வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். பொருளாதார நெருக்கடியின் போது இலங்கைக்கு உதவியமைக்கு சீன அரசாங்கத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு வேலைத்திட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இலங்கைக்கு கடன் பெற்றுக் கொடுத்தமைக்காக சீன அரசாங்கத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உபத்தலைவர் கின் பொயோங் ஆகியோருக்கிடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றது. நாடாளுமன்ற கட்டடத் தொகுதியில் நடைபெற்ற குறித்த சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இதன்போது சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் காணப்படும் நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தி புதிய அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் செயற்பட எதிர்பார்த்திருப்பதாக ஹின் பொயோஜோங் தெரிவித்துள்ளார். நாட்டின் அனர்த்த நிலைமைகளின் போது உதவிகளை வழங்கியமை மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்கியமைக்காகவும் நன்றி கூறிய ஜனாதிபதி சீன அரசாங்கத்தின் ஒத்துழைப்பை தொடர்ந்தும் எதிர்பார்ப்பதாக கூறினார். இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் மத்திய அதிவேக வீதியில் சீனாவிற்கு பொறுப்பான பகுதிகளை நிறைவு செய்ய வேண்டும் என வலியுறுத்திய ஜனாதிபதி கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை மையப்படுத்தி விநியோக மத்தியஸ்தானம் மற்றும் நிறுவன வேலை திட்டங்களை விரைவாக ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். குறித்த வேலை திட்டங்களை ஆரம்பிக்கவும் பல்வேறு காரணங்களுக்காக இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் சமுத்திர ஆய்வு பணிகளை மீள ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் ஹம்பாந்தோட்டை முதலீட்டு வலயத்தை அண்மித்து சீன நிறுவனங்களை அமைத்து உலக அளவில் இலங்கைக்கு மிக சிறந்ததொரு பிரவேசத்தை ஏற்படுத்தி கொடுக்க எதிர்பார்த்திருப்பதாகவும் ஹின் பொயோங் கூறினார். எதிர்வரும் காலங்களில் சீனாவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவிருக்கும் ஜனாதிபதியை வரவேற்பதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். குறித்த சந்திப்பில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஸ்வி சாலி, சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை குழுவினர் உறுப்பினர் மாஜு சியாங் ஆகியோர் கலந்து கொண்டனர். வடமராட்சி கிழக்கு ஆழியவிளையில் இரவோடு இரவாக பாரிய மணல் கொள்ளை இடம்பெறுவதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆழியவிளை பகுதியில் இரவோடு இரவாக சட்டவிரோதமாக மணல் அகலப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக போலீசாருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்திய போதும் அவர்களால் குறித்த மணல் கொள்ளையை கட்டுப்படுத்த முடியவில்லை என மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். நள்ளிரவு நேரம் காவல்களை அமைத்து JCB இயந்திரம் கொண்டு டிப்பர்கள் மூலம் மணல் கடத்தக்காரர்கள் பாரிய மணல் கொள்ளையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கும் பிரதேச மக்கள் வீதிகளும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். மணல் மேடுகளை அழிப்பதால் கடல் நீர் குடிமனைகளுக்குள் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் கிராம அலுவலர் ஊடாக மருதங்கேணி பிரதேச செயலர் மற்றும் மருதங்கேணி போலீசாருக்கு அறிவித்தும் இதுவரை மணல் கொள்ளை தடுத்து நிறுத்தப்படவில்லை எனவும் விசனம் வெளியிட்டுள்ளனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் போலீசாருடன் இணைந்து ஆழியவிளை கிராமத்தில் தொடர்ச்சியாக இடம்பெறும் மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்தி தமது கிராமத்தை பாதுகாத்து தருமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆழியோலையில் மண் போகுது ஐயா. இப்போ ஒரு கிழமையாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. நாங்களும் அறிவிக்கிறதுக்கு ஒரு தரம் பெருமையும் இல்லை. ஒன் ஒன் வேணும் அடித்த நாங்கள் அவ செல்லும் ஆக்கள் இல்லையான்னு சொல்லி ஏதோ ராத்திரி நாரோ இல்லை செத்த விடம் அங்கே போயிட்டோம் சொல்லிக்கிறோம். அப்போது ஒரு மாதத்துக்கிட்ட தொடர்ந்து இங்கே பாருங்கள், ஊர் எல்லாம் அழிஞ்சு போகுது, சனம் வெள்ளத்தில் கிடக்குது. இங்கே ஒரு லோட் மண்ணுங்களுக்கு எடுக்க முடியாமல் இருக்குது. ஆனால் இங்கே ரோட்டெல்லாம் அழிஞ்சு போச்சுது, ஒரே குளமாக கிடக்குது. ஊர் பார்த்து பார்க்கல, கடற்கரை ஓரம் பார்க்கல. அது எல்லாம் ரோட்டை அருகிலே டிப்பரை விட்டுட்டு ரோட்டை எல்லாமே இடிச்சே ஏற்றுறாங்க. ஒன்றும் செய்யப்பாடில்லை, என்ன செய்கிறான்றது ஏன் இருக்குது எங்களுக்கு. அப்புறம் நாங்கள் அறிவிக்க வேண்டிய அறிவித்து ஒரு வேலை வழியும் இல்லை தான். இப்போ ஊடகத்துக்கு தகவல் கொடுப்போம் வலிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே செய்ய இல்லாத வழி எங்களுக்கு. இரவில் ஆக்களம் வருதுகள் இல்லை, நாங்கள் என்ன செய்யலாம்னு தெரியாமல் இருக்குது. ஏன்னா ஊர் அழிஞ்சு போகுது, ஃபுல்லாக ஊரை காப்பாற்ற முடியாது இருக்குது. வடமாட்டி வழக்கில் ஆழியோட தான் பள்ளக்கை அதுவும் இப்போ உள்ள குளத்துக்கை இருக்க வேண்டிய கட்டம் வந்துட்டு மேலிடத்த அதிகாரிகள் தலைவிட்டு தானே எதாக இருக்கும் தடுக்காட்டி மக்கள் உழம்ப வேண்டிய ஆழியோட இருக்க இல்லாத கட்டம் வர போய் என்றால் ஃபுல்லாக மண் கொள்ளையாக நடக்குது. சனம் இருக்க இல்லாத இடமெல்லாம் அள்ளிவிட்டால் நாங்கள் எங்கே ஐயா இருக்கிறது? இப்போ கடல் வரப்போகுதுன்று தான் நாங்களை கொண்டு போய் பின்னுக்கு இருக்குது. அவன் வந்து கடற்கரையில் மண்ணை அள்ளி கொண்டு போனால் எங்கே பாதுகாக்கிறது? தண்ணியும் எப்படி கொண்டு வரப்போகுது ஊருக்குள்ள. அப்போ நாங்கள் என்னென்ன ஐயா அறை பண்ணுறோம்? பொலிசை வரையிலாண்டா நாங்கள் என்னென்ன படிக்கிறது?
தொண்டைமானாறு சந்நிதியான் ஆச்சிரமத்தால் முல்லைத்தீவில் நேற்று வெள்ள நிவாரணம் வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு சந்நிதியான் ஆச்சிரமத்தால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நெடுங்கேணி, கரடிப்பிளவு ஆகிய கிராமங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரணம் வழங்கப்பட்டது. குறித்த கிராமங்களில் தெரிவு செய்யப்பட்ட 56 குடும்பங்களுக்கு ரூபாய் 2,80,000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசியமான உலருணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. கரடிப்பிளவு முத்துமாரி அம்மன் அறநெறி பாடசாலையில் அறநெறி பாடசாலையின் இணைப்பாளர் தானா ஜீவா தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் சன்னதியான் ஆச்சிரம முதல்வர் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான உலருணவுப் பொருட்களை வழங்கி வைத்தார்.
சாதனதர பரீட்சை எதிர்வரும் மார்ச் மாதம் நடாத்தப்பட உள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சை எதிர்வரும் மார்ச் மாதம் நடாத்தப்படும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான சாதனதர பரீட்சையை மார்ச் மாதம் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வடக்கு மாகாண சபைக்கு நேற்று 2 செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் வடக்கு மாகாண சபைக்கு 2 புதிய செயலாளர்களை நியமித்துள்ளார். இந்த நியமனம் வழங்கல் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. அந்த வகையில் வடக்கு மாகாண பொது சேவை ஆணைக்குழுவின் செயலாளராக போனா குகநாதன் நியமிக்கப்பட்டார். சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் செயலாளராக திருமதி பானா ஜெயராணி நியமிக்கப்பட்டார். கியூமெடிகா நிறுவனத்தினால் நடாத்தப்படும் ஆம்புலன்ஸ் படகு சேவை தொடர்பான கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. கியூமெடிகா நிறுவனத்தினால் நடாத்தப்படும் ஆம்புலன்ஸ் படகு சேவை தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. நெடுந்தீவில் இருந்து நோயாளர்களை கொண்டு வரும் சேவை கியூமெடிகா நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மாதாந்தம் 15 முதல் 20 நோயாளர்கள் ஆம்புலன்ஸ் படகு சேவை மூலம் யாழ்ப்பாணம் கொண்டு வரப்படுகின்றமை கியூமெடிகா நிறுவனத்துக்கு ஆளுநர் தெரிவித்தார். நன்றி. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இனா இளங்கோவன், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பத்திரண, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் மற்றும் கியூமெடிகா நிறுவன பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பிரெண்டிக்ஸ் நிறுவனத்தின் எதிர்கால வேலை திட்டங்கள் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் ஆராய்ந்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் பிரெண்டிக்ஸ் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட சுமார்ட் பலகைகளின் பயன்பாடு மற்றும் எதிர்கால வேலை திட்டங்கள் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. பிரெண்டிக்ஸ் நிறுவனத்தின் சமூக பொறுப்பு வேலை திட்டத்தின் கீழ் வடக்கு மாகாண பாடசாலைகளுக்கு 387 ஸ்மார்ட் பலகைகள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றின் பயன்பாடு வடக்கு மாகாணத்தில் 76% இருப்பதாகவும் வடக்கு மாகாணமே முதலிடத்தில் இருப்பதாகவும் பிரெண்டிக்ஸ் நிறுவன பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்காலத்தில் இந்த வேலை திட்டத்தை விரிவுபடுத்துவதன் தேவைப்பாடு மற்றும் அடுத்த ஆண்டு சராசரியை 90% நிர்ணயித்து வேலைகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராயப்பட்டது. இதில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இனா இளங்கோவன், கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளர் மானா பேட்ரிக் ரஞ்சன், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் கந்தையா பிரட்லி ஜெனட் மற்றும் பிரெண்டிக்ஸ் நிறுவன பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
வவுனியாவில் கடந்த 10 மாதங்களில் மாரடைப்பு காரணமாக 45 பேர் உயிரிழந்துள்ளனர். வவுனியா பொது வைத்தியசாலையில் ஜனவரி முதல் அக்டோபர் வரையான 10 மாத கால பகுதியில் மாரடைப்பு காரணமாக 45 பேர் உயிரிழந்துள்ளதாக வவுனியா சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. 20 வயது முதல் 40 வயதானவர்களில் ஒருவரும், 40 முதல் 60 வயதானவர்களில் 13 பேரும், 60 முதல் 100 வயது வரை 31 பேரும் என மொத்தம் 45 பேர் உயிரிழந்துள்ளனர். யாழ்ப்பாணம் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச நடாத்திய பண்பாட்டு விழா நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச நடாத்திய பண்பாட்டு விழா நேற்று சண்டிலிப்பாய் பகுதியில் இடம்பெற்றது. வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் கலாசார அலுவல்கள் திணைக்களம், பிரதேச கலாசார பேரவை, கலாசார அதிகார சபை மற்றும் பிரதேச கலைஞர்களின் நிதி பங்களிப்புடன் நிகழ்வு நடாத்தப்பட்டது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச செயலாளர் சுபாஜினி மதியழகன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் பங்கேற்றார். இதன்போது கலாதாரம் என்ற நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டது. தொடர்ந்து கலை ஞாயிறு விருது வழங்கல், இளங்கலைஞர் விருது வழங்கல் மற்றும் தேசிய கலை இலக்கிய போட்டிக்கான பரிசில் வழங்கல் என பல நிகழ்வுகள் இடம்பெற்றன. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை போலீசார் மணலேற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தை துரத்தி சென்று கைப்பற்றிய சம்பவம் பதிவாகியுள்ளது. அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக மணலேற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தை யாழ்ப்பாணம் பருத்தித்துறை போலீசார் சுமார் 40 கிலோமீட்டர் வரை துரத்திச் சென்று கைப்பற்றிய சம்பவம் பதிவாகியுள்ளது. பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வல்லிபுரம் பகுதியில் அனுமதி பத்திரம் இன்றி சட்டவிரோதமாக மணலேற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தை பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த அமரசிங்க தலைமையிலான குழுவினர் நிறுத்துமாறு சைகை காட்டியுள்ளனர். அதனை பொருட்படுத்தாது டிப்பர் வாகனம் வேகமாக சென்றது. இதனால் சுமார் 40 கிலோமீட்டர் தூரம் சென்ற டிப்பர் வாகன சாரதி தப்பிக்க முடியாத நிலையில் வாகனத்தை நிறுத்திவிட்டு தான் மட்டும் தப்பி சென்றுள்ளார். அதனை அடுத்து போலீசார் வாகனத்தை கைப்பற்றியுள்ளனர். இருப்பினும் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. இதேவேளை நேற்று முன்தினமும் நேற்றும் சட்டவிரோதமாக மணல் ஏற்றிய குற்றச்சாட்டில் 4 வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. நுவரெலியா போடைஸ் பகுதியில் உயிரிழந்த நிலையில் சிறுத்தை மீட்கப்பட்டுள்ளது. நுவரெலியா ஹட்டன் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட போடைஸ் தோட்டப்பகுதியிலிருந்து உயிரிழந்த நிலையில் சிறுத்தை மீட்கப்பட்டுள்ளது. நேற்று பிற்பகல் மீட்கப்பட்ட சிறுத்தையின் உடலில் இருந்து தலையும் 4 கால்களும் வெட்டி அகற்றப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். சிறுத்தை உயிரிழந்து கிடப்பதாக தோட்ட தொழிலாளர்களால் ஹட்டன் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் நல்லதனி வனவிலங்கு அலுவலக அதிகாரிகளுக்கு அறிவித்தனர். அதன் பின்னர் சிறுத்தையின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட போது தலை மற்றும் 4 கால்களும் வேட்டையாடப்படுபவர்களால் வெட்டப்பட்டிருந்ததாக ஹட்டன் போலீசார் மற்றும் நல்லதண்ணி வனவிலங்கு அலுவலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் 10 வயதுடைய சிறுத்தை கொல்லப்பட்டுள்ள நிலையில் பிரேத பரிசோதனைக்காக ரந்தனிகல வனவிலங்கு கால்நடை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. முல்லைத்தீவில் இராணுவத்தின் ஏற்பாட்டில் நேற்று செயற்கை கால்கள் வழங்கப்பட்டன. இராணுவத்தின் ஏற்பாட்டில் செயற்கை அவயவங்கள் வழங்கும் நிகழ்வு நேற்று முல்லைத்தீவு வட்டுவால் பகுதியில் இடம்பெற்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இயலாமையில் உள்ள மீனவர்கள் மற்றும் விவசாயிகளை வலுவூட்டும் நோக்கில் 23 அங்கவீனர்களுக்கான செயற்கை அவயவங்கள் வழங்கும் நிகழ்வு நேற்று முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதியில் உள்ள 59வது படைப்பிரிவின் முதலாவது பிரிவில் இடம்பெற்றது. ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் நிதி உதவியில் சென்டபோ ஹேண்டிப் என்ற அமைப்பின் ஒழுங்குபடுத்தலில் இராணுவத்தின் ஏற்பாட்டில் நிகழ்வு நடத்தப்பட்டது. வன்னி பாதுகாப்பு படை தலைமை அதிகாரி மேஜர் ஜெனரல் JPC Paris அவயங்களை வழங்கி வைத்தார். இதில் 59வது படைப்பிரிவின் உயர் அதிகாரிகளுடன் ஷெண்டபோ ஹேண்டிகேப் அமைப்பின் இணைப்பாளர் சாந்த அத்தநாயக்க உள்ளிட்டவர்களும் பங்கேற்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த கடந்த கால போர் காரணமாக கால்களை இழந்த ஒரு பெண் உள்ளிட்ட 23 பேருக்கு செயற்கை கால்கள் வழங்கி வைக்கப்பட்டன. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகரை சுத்தம் செய்யும் நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகர் பகுதியை சுத்தம் செய்யும் நடவடிக்கை போலீசார், இராணுவத்தினர் மற்றும் சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தினரால் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் சுத்தம் செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் பிரதேச சபையினால் கழிவகற்றல் செயற்பாடுகள் முழுமையாக முன்னெடுக்கப்படவில்லை என வர்த்தகர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் வெள்ள பாதிப்புகள் ஏற்படும் நிலை கடந்த காலத்தில் ஏற்பட்டது. இந்த நிலையில் இன்று 40க்கும் மேற்பட்ட அரசு உத்தியோகஸ்தர்கள் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தை சுத்தம் செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த விடயம் தொடர்பில் பிரதேச சபையிடம் வினவிய போது ஆளணி பற்றாக்குறை, இயந்திர பற்றாக்குறை போன்றவற்றால் சிறந்த சேவை வழங்க முன்னெடுக்க முடியாமல் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹாங்கோவில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 25 பேர் உயிரிழந்துள்ளனர். மத்திய ஆப்பிரிக்க நாடான ஹொங்கோவின் பெமி ஆற்றில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 25 பேர் உயிரிழந்துள்ளனர். மைடோபி மாகாணத்தில் இங்கான்கோ நகரில் இருந்து அண்டை நகருக்கு பெமி ஆற்றின் வழியாக 100க்கும் மேற்பட்டோர் பயணித்தனர். அளவுக்கு அதிகமான பணிகளை அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றியதால் படகு ஆற்றில் சென்று கொண்டிருந்த போது திடீரென படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த மீட்புக் குழுவினர் ஆற்றில் தத்தளித்தவர்களை மீட்டனர். ஆனால் மேலும் பலரின் நிலை இதுவரை தெரியாததால் மீட்பு பணி முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிரியா பயங்கரவாதிகளின் கைகளில் சிக்கியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி பஷார் அல் அசாத் தெரிவித்துள்ளார். சிரியா தற்போது பயங்கரவாதிகளின் கைகளில் சிக்கியுள்ளதாக சிரியாவிலிருந்து தப்பி சென்ற ஜனாதிபதி பஷார் அல் அசாத் தெரிவித்துள்ளார். சிரியாவை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றிய நிலையில் தப்பி சென்ற பஷார் அல் அசாத் ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். இந்த நிலையில் முகநூல் பக்கத்தில் கருத்து வெளியிட்டுள்ளார். என்னை பொறுத்தவரை கிளர்ச்சியாளர்களை எதிர்த்து சண்டையிட விரும்பினேன். நான் சிரியாவை விட்டு வெளியேற வேண்டும் என விரும்பவில்லை. என் பதவியை ராஜினாமா செய்து இன்னொரு நாட்டிடம் தஞ்சமடைய கோர வேண்டும் என விரும்பவில்லை. நாட்டில் உள்ள பயங்கரவாதிகளை எதிர்த்து சண்டையிட வேண்டும் என்பதுதான் என் எண்ணமாக இருந்தது. நாடு தற்போது பயங்கரவாதிகளின் கைகளில் சிக்கியுள்ளது. தனிப்பட்ட நலனுக்காக நான் ஒருபோதும் பதவியை விரும்பவில்லை. சிரிய மக்களின் நம்பிக்கையுடன் அவர்களால் ஆதரிக்கப்படும் பாதுகாவலராக நான் இருப்பதாக கருதுகிறேன். சிரியா மீண்டும் சுதந்திரமாக செயற்படும் என பஷார் அல் அசாத் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் துணை பிரதமர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். கனடாவின் துணை பிரதமரும் நிதி அமைச்சருமான கிறிஸ்டியானோ பிரிலேண்ட் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். நாட்டின் வருடாந்த நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். துணை பிரதமர் மற்றும் நிதி அமைச்சர் என இரு பதவிகளிலிருந்தும் ராஜினாமா செய்துள்ள கிறிஸ்டியா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அமைச்சரவையில் அவருக்கு எதிரான கருத்து வேறுபாட்டை முதல் முறையாக பொதுவெளியில் வெளிப்படுத்தியுள்ளார். அண்மையில் கனடாவை சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் 250 கனடா டாலர்களை காசோலையாக வழங்குவதற்கான கொள்கை தொடர்பில் பிரதமர் ரூடோ மற்றும் துணை பிரதமராக இருந்த கிறிஸ்டியோ இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்த நிலையில் தனது ராஜினாமா கடிதத்தில் டொனால்ட் ட்ரம்பின் அச்சுறுத்தல் மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என கிறிஸ்டியா குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இறக்குமதி செய்யப்படும் கனடா நாட்டு பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது கனடாவின் பொருளாதாரத்தை பாதிக்கும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகள் இணைந்திருங்கள். வணக்கம்.